வணக்கம். இன்னைக்கு வகுப்புல நம்ம still, till, until, up to அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரே மாதிரி மீனிங்ஸை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே இதுல சில டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கு. அது எப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அன்டில். அன்டில்னா இதுவரை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இதுவரை அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டைமா இருக்கலாம் அல்லது ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட்ஸை கூட சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லும்போது அதில் டைமை மென்ஷன் பண்ணி இருக்கலாம், இல்லை மென்ஷன் பண்ணாமையும் விடலாம். இதுதான் அன்டில்கான ஸ்ட்ரக்சர். ஸோ அன்டில் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டைமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஈவெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஈவெண்ட் நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஸோ டைமை பற்றி குறிப்பிடும் போது டைம் மென்ஷன் ஆகிடும். இதே நிகழ்ச்சியாக இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி எப்போ முடியுங்கிறது தெரியாது இல்லையா? அதனால அதை டைமை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த எக்ஸாம்பிள்ஸில் I will wait until the rain stop. மழை நிற்கிற வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். பஸ் வர வரைக்கும் காத்திருப்போம். We will wait until the bus come bus comes. So இதுதான் அன்டில்கானது. இதுலேயே நம்ம டைமும் மென்ஷன் பண்ணி சொல்லலாம். அன்டில் ஃபைவ் ஓ கிளாக், அஞ்சு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அன்டில் ஃபைவ் ஓ கிளாக் அப்படின்னு கூட சொல்லலாம். செகண்ட் ஒன் அப் டு வரை. இந்த அப் டுங்கிறது முதல்ல ஒரே வார்த்தையே கிடையாது. இதை ரெண்டாக தான் தனியாக தான் பிரித்து தான் சொல்லணும். இது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ். ஆனால் நம்மள சில பேர் அப்டுங்கிறத ஜாயின் பண்ணி கூட எழுதிக்கிறோம். அப்படி பண்ணக்கூடாது. அப்டுங்கிறது தனித்தனி வார்த்தைகள் தான். ஸோ வரை அப்படிங்கிறதும் இதுவரைங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட்டுக்குள்ளே இருக்கிறதா சொல்கிறது. ஸோ இந்த டைம் லிமிட்டுக்குள்ளே சொல்லும்போது அதில் நம்பர் எல்லாம் வரும். நம்பர்ஸுங்கிறது அதனுடைய சைஸாக இருக்கலாம் அல்லது அதெல்லாம் ஏஜாக கூட இருக்கலாம். இதுக்கு அப்டுவாக பயன்படுத்தலாம். ஸோ இதில் நம்பர்ஸ் குறிக்கும் போது அதிகம், இதுவரையும் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான மீனிங்ஸை கொடுக்கும். The offer is valid up to the thirty first December. இந்த சலுகை டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை செல்லுபடியாகும். முப்பத்தி ஒன்று வரைக்கும் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான வரைக்கும் அப்படிங்கிற மீனிங்ல நம்பர்ஸை யூஸ் பண்ணும்போது மீனிங்ஸை கொடுக்கும். இந்த பரிசு பதினெட்டு வயது வரை உள்ளவர்களுக்கு மட்டுமே. The prize is only for those up to eighteen years old. இதை நம்ம மூவிஸில் சொல்லணும், டைம் தான் மென்ஷன் பண்ணணும். இந்த movie is up to three hours long. இந்த படம் மூணு மணி நேரத்துக்கும் அதிகமாக இருக்கு, நீளமானது, அதிகமானது. நான் பத்து ரூபா வரைக்கும் கொடுக்க முடியும். I can give up to ten rupees. நான் பத்து ரூபா வரைக்கும் தரேன், அதுக்கு மேலே தர முடியாது. ஸோ வரை வரைக்கும் அப்படிங்கிற ஸ்கோப் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். I can give up to ten rupees. The temperature go up to forty degrees Celsius. இப்போ ஹீட்டு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரலாம்.
ஸோ நம்ம மேலே பார்த்த மாதிரி டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுன்னு பார்த்தோம். இங்கே பண்ணாமல் இந்த வார இறுதி வரை அப்படிங்கிற டைம் லிமிட்டே இல்லாமல் இருக்குது. So the discount is valid up to this week end. அந்த நிகழ்வினுடைய நிகழ்வு வரைக்கும். ஸோ டைமை மென்ஷன் பண்ணலாம், மென்ஷன் பண்ணாமையும் விடலாம். அடுத்தது டில். டில் அப்படிங்கிறது முடியும் வரை, இந்த ஒரு செயல், இது ஒரு டைம் முடிகிற வரைக்கும் இருக்கிறத டில் சொல்லி யூஸ் பண்ணணும். So I will help you until the work is finished. இந்த வேலை முடிகிற வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி செய்யணும். நாங்கள் சேர்ந்து போகும் சோர்ந்து போகும் வரை விளையாடுவோம். We will play until we get tired. நாங்கள் டயர்ட் ஆகிற வரைக்கும் விளையாடுவோம். இது still. Still அப்படிங்கிறது ஒரு நிலை, ஒரு கண்டிஷன், இன்னமும் அதே சுச்சுவேஷனில் தான் இருக்கு, கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு சொல்றது. ஸோ இந்த மாதிரி still யூஸ் பண்ணும்போது அதில் டைமை மென்ஷன் பண்ணியிருக்காது, பண்ணவும் தேவையில்லை. She is still sleeping. அவள் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. நான் இன்னும் சாப்பிடல. I haven't eaten still. இங்கே still அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கூடாது. Still யூஸ் பண்ணக்கூடாது. நெகட்டிவ்ல எட்டு தான் யூஸ் பண்ணணும், எட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ நான் இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறது I haven't eaten yet. I haven't eaten yet. So எதிர்மறை நெகட்டிவ்ல ஸ்டில்லுக்கு ஆப்போசிட் எட். ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஆனால் எதிர்மறையில் நெகட்டிவ் சென்டென்ஸில் எட்டு தான் யூஸ் பண்ணணும். சரி, சில சமயங்களில் அன்டில் அந்த டில் ரெண்டையும் நாம மாற்றி கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டெஃபினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால அதை ரெண்டையும் மாற்றி யூஸ் பண்ணலாம். ஆனால் அப் டூக்கு அப் டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதை நம்ம எந்த சூ சூழ்நிலைக்கு எப்படி பயன்படுத்துறதுங்கிறது இன்னொருக்கா நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ என்னுடைய விளக்கம் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொருக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸோட சேர்ந்து பார்க்கலாம். சரியா? சரி, இப்போ ஸ்போக்கனில் பார்த்தோம்னா அப் டுங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கு பதிலாக டில் அல்லது அன்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க. So you can wait till or until I come. நீ நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணலாம். ஸோ டில் அல்லது அன்டிலை பயன்படுத்தினாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான மீனிங்ஸ் தான் கிட்டத்தட்ட கொடுக்கும். ஏன்னா டில் அன்டில் ரெண்டுலேயுமே நம்ம டைம் மென்ஷன் பண்ணுங்கிறது இல்லை, இல்லையா? ஸோ உங்களுக்கு குழப்பம் இருக்காதுன்னு நம்புகிறேன். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் பதிவு பண்ணுங்கள். அதே போல் இதை உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.